ஹலோ வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு வந்து பனங்கிழங்கு பனங்கிழங்கு அவிச்சு இதில் ஒரு துவையல் செய்ய போகிறேன். இதுதான் இன்றைக்கு காட்ட போகிறேன். தமிழ் கடைக்கு போனான், பனங்கிழங்குகள் இருந்தது. அங்கே எல்லாம் கூடாத கிழங்கு தான். அப்போ அதுக்குள்ளே பார்த்து நல்ல கிழங்கு எடுத்துக்கொண்டு வந்தேன் நான். அப்போ இதை வந்து துவையல் செய்வோம் என்று சொல்லி, பனங்கிழங்கு துவையல்ண்டா எனக்கு நல்ல விருப்பம். நீங்களும் செய்து பாருங்கோ. இந்த கிழங்குன்ற வேரை வெட்டுவோம். இப்படி வெட்டோம். இந்த வேரை வெட்டிட்டு தான் அவிய போடணும். வடிவாக கழுவிட்டு வடிவாக கழுவிட்டு வெட்ட போடணும். இந்த தோலை உரிச்சிட்டு தோலை உரிக்கணும். உரிச்சிட்டு இந்த இதை வெட்டணும். வேர், இதை சொல்கிறது வேரண்டு. இந்த வேர்களை வெட்டி போட்டு இந்த வேர்கள் வெட்டி போட்டு தோலை உரிச்சிட்டு அவிய போடணும். அப்போ இதெல்லாம் உரித்து போட்டு அவிய போடைக்க காட்டுறேன். இந்த பாருங்க, எல்லாம் வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். வேர் வெட்டி தோல் உரித்து வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன் சட்டிக்குள்ளே. இதுக்குள்ளே வந்து இப்படி அவிய போடுவோம். இதுக்கு வந்து இந்த தண்ணிக்குள்ளே அவிய விடணும். எவ்வளோ நிமிஷம் அவிகிறன்றது எனக்கு தெரியாது. இதில் எவ்வளோ நிமிஷம் அவியுதுன்று நான் பார்த்து சொல்கிறேன். இந்த துவையல் செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ண்டு இந்த கிழங்கு அவிஞ்சதுக்கு பிறகு அதுகள் எல்லாவற்றையும் நான் காட்டுறேன். ஒவ்வொன்றா ஒன்றா காட்டுறேன். இப்போ கிழங்கு அவியட்டும். அவிய போட்டாச்சு, மூடி விடணும். இப்படி அவிய போட்டுட்டு மூடணும், வடிவாக மூடணும். நான் மூடுறேன். இதை நிப்பாட்டிட்டு தான் மூட போகிறேன். இங்கே பாருங்க, கிழங்கு அவிஞ்சிட்டது. நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவிஞ்சிட்டு நிற்கிறேன். அடுப்பு ஓ பண்ணிட்டேன். எப்படி அவிஞ்சிட்டதுன்றதை பார்ப்போம் எடுத்து. இப்போ பாருங்க, எடுத்து பார்க்க போகிறேன். இது ஒண்டை எடுப்போம். இந்த ஒண்டை எடுத்து எப்படி பார்க்குறேன்னு காட்டுறேன். இதை என்ன செய்யணும், இப்படி இப்படி இதை பிரிக்கணும். சுடுவது சுடுவது இப்படி பிரிச்சுட்டு இது பீரி.
பீரி பீரி பீரியாண்டு சொல்கிறது. இங்கே பாருங்க, இந்த இதில் தான் அவிஞ்சிட்டு கொண்டு பார்க்குறது. இது வந்து நறுக்கு நொறுக்கன்று இருந்தால் அவிய இல்லை. இது வந்து நல்ல நல் நலு நொல்லண்டு கொண்டு இருந்தால் அவிஞ்சிட்டு. இங்கே இது அவிஞ்சிட்டு இது சாப்பிடலாம், இது சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்க்குறேன், நல்லா வடிவாக அவிஞ்சிட்டுது. நலுக்கு நொழுக்காண்டு வேற ஒன்று அந்த இதில் பீரி அந்த நறுக்கு நொறுக்காண்டு இருந்தால் அவியலை. இப்போ இது அவிஞ்சிட்டுது. இது என்ன செய்யணுமெண்டா இப்படி குந்து வரணும். இங்கே இப்படி இது குந்து குந்தாண்டு சொல்கிறேன். இது குந்து குந்து இப்படி குந்து வாந்துட்டு இப்படி சின்னனா வெட்டி இங்க பாருங்க, இதை ரெண்டாக்கிட்டு இப்படி போடணும். அந்த துவையல் செய்கிறதுக்கு இப்படி இதை குந்து வாங்கி சின்னனா முறிக்கணும். இப்படி இப்படி சின்னனா எடுக்கணும். அப்படி நான் இதில் ஒரு எட்டு கிழங்கு இருக்குது, நாலு கிழங்கு செய்ய போகிறேன். இன்னும் ஒன்று காட்டுறேன் பிரித்து. இங்கே பாருங்க, முழுசாக குந்து வரணும். என்ன இங்கே இப்படி முழுசாக இப்படி குந்து வாந்துட்டு இங்கே இப்படி வரணும் முழுசாக. இப்படி குந்தி எடுத்துட்டு முழுசாக எடுத்துட்டு இப்படியே பிரிக்கணும். பிரிச்சுட்டு இந்த பீரியாக எடுக்கணும். இது வந்து பீரி, எங்கே பீரி இதில் காண இல்லை, எங்கே இஞ்சடாக்கு பீரி. இப்போ இதை இப்படி இப்படி சின்னனா முறித்து எடுக்கணும். இப்படி நான் சின்னனா எல்லாம் முறித்து எடுத்துட்டு சின்னனா பாருங்க, சின்னனா முறித்து இப்படி இப்படி எடுத்துட்டு காட்டுறேன். ஒரு நாலு கிழங்கு தான் செய்ய போகிறேன். இதுக்கு இருக்கிறதையும் தண்ணியை வடித்து போட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்படி சின்ன சின்ன நான் முறிச்சிட்டு துவையல் எப்படி செய்கிறது என்னென்ன போடணுமென்றதை காட்டுறேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் குந்து வாங்கி இப்படி சின்ன நான் முறித்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் ஒரு நாலு கிழங்கு முறித்து வச்சேன் நான். அதுக்கு தேவையான பொருள் கிழங்கு துவையல் செய்கிறதுக்கு பச்சை மிளகாய், மிளகு, ஒரு உள்ளிப்பல், இது கொஞ்சம் ஒரு சொட்டு சர்க்கரை. ஊரில் வந்து பெனங்கட்டி போடுறது ஏனெண்டா பெனங்கட்டி வந்து கூட நல்லா, மற்றது தேங்காய் பூ இவ்வளத்தையும் போட்டு தான் செய்கிறது.
உப்பு.
மற்றது உப்பு, உப்பு இல்லை எடுக்கையில் உப்பு. ஏன் இந்த பனங்காட்டி அல்லது சர்க்கரை இதுகள் போடுறேன்டா அந்த வயிற்றுக்குள்ள என்னன்னு செய்யாது. இப்போ சில பேர் கிழங்கு சாப்பிடக்க வயிற்றுக்கு ஏதாவது செய்யலாம் தானே, அதுக்காண்டித்தான் இந்த சர்க்கரை அல்லது பனங்காட்டி கூட பனங்காட்டி தான் நல்லா. பனங்காட்டி இல்லாத பட்சத்தில் சர்க்கரை போடுறேன். இந்த மிளகு உள்ளி போடுறதால வயிற்றுக்குள்ள ஒன்றுமே செய்யாது. அப்போ இந்த தேங்காய் பூ இவ்வளவு போட்டு தான் துவையல் செய்கிறது. முதல்ல வந்து இந்த உள்ளி, மிளகு, மிளகாய் இதை போட்டு அரைக்க போகிறோம். உங்களுக்கு உரைப்புக்கு தக்க மாதிரி பச்சை மிளகாய் போடலாம். மற்றது சர்க்கரை இந்த இதை அரைச்சி கொண்டு வரைக்கும் இடையில சர்க்கரை போட போகிறேன். அப்போ இதை நான் இப்போ அரைப்பேன். அரைக்க சத்தம் கேட்கும் தானே, அதை அரைக்கிறத காட்டையில் இப்போ அரைக்க போகிறேன். இந்த பாருங்க, இதை அரைவட்டுட்டுது. இப்போ வந்து இந்த முறிச்ச கிழங்கா போட போகிறேன். இதோடையே தேங்காய் பூவையும் சேர்த்து போடுவோம். தேங்காய் பூவை சேர்த்து போட போகிறேன். சேர்த்து ஒண்டா அரைப்போம். நல்லா பட்டு மாதிரி அரைக்கக்கூடாது, களி மாதிரி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கிழங்கு கடி வர்ற மாதிரி மெல்லுசாக கடி விட வேணும். அதால் பட்டு போல் அரைக்கிறேன் இல்லை, அரைச்சி போட்டு எடுக்க காட்டுறேன். அப்படி அரைச்சிருக்கேன்ட்டு காட்டுறேன் பாருங்க. இப்படி அரை வட்டுட்டு இப்படி வேறு அரைச்சி வர எல்லாம் அரைச்சி வர இந்த பதத்தில் ரக்கணும். நான் காட்டுறேன் என்னண்டு இறக்கி சட்டிக்குள்ளே போடுறேன். இதுக்க போட்டுட்டு அதுக்கு குழைச்சி எல்லாத்தையும் இதுக்க குழைச்சி சரி குழைக்கிறதும் எல்லாம் காட்டணும். காணும்
என்ன காணும்?
காட்டு சேர்ப்போம். இங்கே பாருங்க, எடுத்தாச்சு. இந்த பதத்தில் இருக்கணும். கொஞ்சம் இங்கே நல்லா பசையாக அரைக்காமல் இப்படி இதை சேர்த்து குழைக்கணும். ஏன்னாண்டா உப்பு போட்டால் எல்லாத்துலேயும் சேர்ந்துடாது வடிவா. அப்போ சேர்றக்காண்டி இதை வடிவாக ஒரு காய் இப்படி குழைச்சி எடுக்கணும். இங்கே பாருங்க, எல்லா எல்லாத்துலேயும் உப்புகள் சேர வேணும். உங்களுக்கு உரைப்புக்கு தக்க மாதிரி மிளகாயை கூட்டி கொள்ளலாம். உரைப்பு கூட வேணுமெண்டா உரைப்பு கூட போட்டு செய்யலாம். இப்போ செய்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து இப்படி ஒரு உருண்டையாக, அளவான உருண்டையாக இப்படி செய்யணும்.
அளவான உருண்டையாக அப்படி செய்துட்டு இப்படி உருண்டையாக இருக்காமல் கொஞ்சம் தட்டணும். இப்படி தட்டிட்டு இப்படி வைக்கணும். ம் சரியோ? இங்கே பாருங்க, நாங்கள் வெங்காயம் போட மறந்துட்டோம். இதுக்கு வெங்காயம் போட்டு அரைக்கணும், அதுதான் டேஸ்ட்டாக கொடுக்கும். இவ்வளவும் செய்து ஓட்டு வந்து வைக்க இன்னும் ஒரு டேஸ்ட் குறையிற மாதிரி இருந்தது. பிறகு பார்த்தோம் வெங்காயம் போட இல்லை. இப்போ இந்த வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். இதை இதுக்குள்ளே போட்டு ஒரு அரைச்சி கொண்டாந்து அது இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். அப்போ இதுலேயும் ஒரு கொஞ்சம் அதுக்கு போட போகிறேன். கொஞ்சம் இதுக்குள்ளே போட்டுட்டு இதை அரைச்சி போட போடுவேன்.
கொஞ்சத்தை போட்டு இதோட சேர்த்து அரைச்சிட்டு
ஓ, கொஞ்சத்தை சேர்த்து போட்டு இதுக்குள்ளே அரைச்சி இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன்.
அரைச்சிட்டு அப்புறம் மிக்ஸ் பண்ணி விடலாம்.
கொண்டாந்து சேர்க்க காட்டுறேன். இந்த பாருங்க, அப்புறம் முழுக்க எல்லாத்தையும் போட்டு சேர்க்குறேன். வெங்காயம் சேர்றக்கா திருப்பி ஒருக்கா ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு சுற்ற போகிறேன். சரி,
ம்.
ஆ இப்போ வெங்காயம் எல்லாம் போட்டது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்க, இப்போ தான் அந்த டேஸ்ட் வருது. வெங்காயம் போடாது ஏதோ மாதிரி கொஞ்சம் இருந்தது. வெங்காயம் கட்டாயம் போடுறத நான் மறந்துட்டேன். இப்போ நல்லா இருக்கும். இப்படி நீங்களும் செய்து ஒரு முறை செய்து பாருங்க. பனங்கிழங்க வாங்கி இப்படி ஒரு துவையல் என்ன டேஸ்டாக இருக்கும். ஒரு முறை செய்தீங்களோ செய்தீங்களோண்டா ஒவ்வொரு வருஷம் பனங்கிழங்கு வந்தோன்னே வாங்கி இந்த துவையல் கட்டாயம் செவியல் நீங்கள் ஒருக்கா செய்து பாருங்க. ஒருக்கா இப்படி உருண்டை ஆக்கிட்டு உருண்டை ஆக்கிட்டு இந்த இந்த தட்டைப்பதம் இப்படி செய்து வைக்க வேணும். நல்ல டேஸ்டாக இருக்கும் சாப்பிட.
யாழ்ப்பாணத்து பனங்கிழங்கு துவையல்.
யாழ்ப்பாணத்தில் பாரம்பரிய பனங்கிழங்கு துவையல் இது பாரம்பரிய தானே, ஏனண்டா அது ஆதி காலத்துலேருந்து செய்கிறவ. இப்படி இப்படியே உருண்டை செய்து இப்படி தப்பிட்டு முழுசாக செய்து போட்டு காட்டுறோம், முழுக்க செய்து போட்டு காட்டுறோம்.
நாங்கள்
இப்போ பாருங்க, இந்த துவையல் செய்து வச்சாச்சு எல்லாம் உருண்டையாக. இப்படி செய்து வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து சாப்பிட்றது. தேத்தண்ணி ஊற்றி கொண்டு வந்து வச்சு குடித்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இது ட்ரை பண்ணி பார்த்தா அடுத்த முறையும் செய்வியல். கிழங்கு வாங்கி செய்யுங்க. இது வந்து திருலங்கா உணவில் உண்டு. பனங்கிழங்கு துவையல் இதுக்கு பேர். பனங்கிழங்குல எல்லாமே செய்யலாம் தானே, கனவை தான் செய்யலாம். இது இந்த அவிச்ச கிழங்கும் இருக்குது. இது சும்மா சாப்பிட போகிறேன். இது இதை பாதியாக பிளந்து காய வச்சால் புழுக்கோடியால் காய வச்சு நாலஞ்சு வெயிலில் காய வச்சு பிறகு அது சொல்கிறது புழுக்கோடிகள். அதை சின்ன சின்ன நான் முறிச்சிட்டு அதை மாவாக்குவினா மாவாக்கி பிறகு அதை குழைச்சி சாப்பிட்ற தேங்காய் பூ சீனி போட்டு அப்படி எல்லாம் கனவிதமாக செய்யலாம். இதுதான் இன்றைய வீடியோ. இது உங்களுக்கு பிடித்திருக்குமென்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, மறந்துடாங்க. இதுதான் இன்றைய வீடியோ பாருங்க. ஓகே, பாய்.